கடையை பூட்டியிருக்கோம். இவர்கள் சொன்னாங்க இல்லை கடை பூட்டியில நாங்களா கடை
வர்த்தக சங்கத்தினர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார்கள். சுமந்திரனுடைய ஆட்கள் வந்து தங்களுடைய மிரட்டும் உடல் மொழியில
வந்து sumanthiran அவர்கள் சொல்லியிருக்கிறார், முஸ்லிம் மக்கள் வந்து பெரும்பாலான ஆதரவை தந்து
குறிப்பிட்ட இந்த வர்த்தக சங்கத்தில் இருக்க தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கு வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வந்து அறிவித்தார். இது கட்சி அறிவித்தால் செய்ய மாட்டார்.
மக்களை மீண்டும் மீண்டும் துன்புறுத்துகிறீர்கள்.
வணக்கம் மொபின், முஸ்பாத்தி politics சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இல்லை, ஒரு விடயத்தில் பல விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். என்ன நேற்று கர்த்தால் எப்படி அமைந்தது?
உண்மையிலே வெற்றிகரமாக கர்த்தால் முடிந்திருக்கின்றது. வடக்கு இல்லை, பெரும்பாலுமே வடகிழக்கு முழுவதுமே கடையடைப்பு நடத்தினார்கள்.
சில இடங்கள்ல வந்து வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது.
மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு யாழ்ப்பாணத்திலேயும் கடையடைப்பு நடத்தினார்கள் என்று சொல்வதற்கான ஆசை பலரிடம் இருந்தது.
ஆனால் யாழ்ப்பாணத்தில் கடை அடைப்பு செய்யவில்லை.
ஆனால் அது சொல்ல முடியாமல் போய்விட்டது.
இல்லை, ஏனென்றால் சில இடங்களை தவிர பல இடங்களில் கடைகள் திறக்கப்பட்டு தான் காணப்பட்டது. வழமைக்கு மாறாக கர்த்தால் என்று ஒரு தமிழ் கட்சி ஒன்று அறிவித்தால் மக்கள் மற்றும் வர்த்தக சங்கங்கள்லாம் முழுமையான ஆதரவை தெரிவிக்கும்
தமிழ் கட்சிகள் அறிவித்தார், இது கட்சி அறிவித்தால் செய்ய மாட்டாங்க, கட்சி அறிவித்தால் செய்வாங்க.
செய்வார்கள். கட்சிகள் கட்சிகள் என்ற வித்தியாசம் இருக்கு. அப்ப இந்த ஹர்த்தால் ஏன் படுதோல்வியில் முடிந்தது என்ற ரீதியில் நாங்கள் பார்க்கணும்.
ஒன்று வந்து சரியான அறிவிப்பு மக்களுக்கு போச்சல் இல்லை. அறிவிப்புகள் அடிக்கடி மாற்றப்பட்டன.
நேற்றைய தினம் கூட ஒரு ஆட்டோக்காரர் அண்ணா அவரால் சொல்லியிருந்தார், முதல் ஹர்த்தால் என்றால் அலௌன்ஸ் பண்ணுவார்கள் மைக்கை கட்டிட்டு. இப்போ எங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. யார் முடிவெடுத்தது, யார் சொன்னது, ஏன் கர்த்தால், எதற்கு கர்த்தால் என்று கூட எங்களுக்கு தெரியாம கர்த்தால் நடந்திருக்கு.
நடக்கிற அப்போ ஒன்று வந்து இது அறிவிப்பு ஒழுங்கா போச்சு இல்லை. அடுத்தது அறிவிப்புகள் அடிக்கடி மாற்றப்பட்டமை,
யா, முதல் சொன்னார்கள் 15ஆம் தேதி ஹர்த்தால் என்று. இப்போ அது மடுவுக்காக மாற்றப்பட்டது. திருப்பி சாட்டர்டே சண்டே தான் எங்களை அதெல்லாம் மாற்றப்பட்டு திங்கட்கிழமை கொண்டு வரப்பட்டது. திங்கட்கிழமை கொண்டு வரப்பட்டது பிறகு பார்த்தா 4 மணி வரையும் கர்த்தால், பின்னர் 4 மணி வரையும் கர்த்தால் என்றது. வேந்து திங்கட்கிழமை மதியத்தோட கர்த்தால் முடித்துக் கொள்வோம், பகுதி நேர கர்த்தால்.
பகுதி நேர கருத்தால் என்ற அப்ப
இன்னொரு கதையும் இந்த காலம் 9 மணியோட கர்த்தால் முடியுது.
இல்லை, அப்படி முடிச்சுட்டாங்க. எங்கடாக்கள் 9 மணியோட கருத்தால் முடிச்சுட்டாங்க.
இல்லை, வழமையாக 9 மணி தான் கடை திறக்கிறது. அது
அண்மையில கூட இவர் அர்ச்சுனா அவர் சொல்லியிருந்தார், தான் கர்த்தால் வைக்க போறேன் நான் நகைச்சுவையாக இரவு 8 மணியிலிருந்து காலம்புற 4 மணி 7 மணி.
காலம்பரை 7 மணி வரை. அதில் ஒரு கீழே ஒரு ஆள் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தது என்னடா, நீங்க ஏன் விடிய 10 இல்லை அவர் சொல்லியிருந்தா 9 மணிலேருந்து 10 மணி விடிய 7 மணின்னு சொல்ல, இன்னொரு ஆள் வந்து கீழே கமெண்ட் பண்ணி, அண்ணன் நான் பார்த்துட்டு மனச்சாட்சி இல்லாத ஆட்கள் விடிய இரவு 10 மணிலேருந்து விடிய 7:30 வரைக்கும்
அப்படி அப்ப இப்படியாக அவர்கிட்ட கொஞ்சம் கன நேரம் பல மணி நேரமான கர்த்தால் ஆயிரு இல்லை.
பல மணி நேரம்.
உண்மையில் இந்த கர்த்தால் வந்து நாங்கள் ஏன் இப்படி சொல்றோம்டா, அண்மையில் கூட ஒரு ஆள் சொல்லியிருந்தார், வழமையாக 9 மணிக்கு திறக்கிற கடைகள் கர்த்தால் காரணமாக 8 மணிக்கு திறந்தன. இது மீம்ஸில் வந்தது.
ஓ, இது மீம்ஸில் வந்து இதில் வந்து வேதனைக்குரிய விடயம் என்னென்றால், இராணுவ பிரச்சனை வந்து வடகிழக்கில் வந்து அதிகமாக காணப்படுகிறது.
அப்போ
அதால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம். அண்மையில் கூட ஒரு இளைஞர் உயிரிழந்தார். அந்த இளைஞருக்காகத்தான் இந்த ஹர்த்தாலே கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த கர்த்தாலை வைத்து அரசியல் செய்ய வலுக்கிட்ட விளைவாக தான் இந்த கர்த்தால் வந்து படுதோல்வியில் முடிஞ்சிருக்கு.
அந்த இளைஞர் அந்த இளைஞர் தான் அடிப்படை காரணம். ஆனால் இராணுவமயமாக்கல் முழுமையாக இல்லாமல் இருக்கணும் என்றுதான் அவருடைய காரணமாக இருந்தது விடயம்தான்.
உண்மையிலே இது ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயம்.
ஏன்னா
ஈழமன்றது வந்து ஒரு போராட்டம் செய்யுதுண்டு அது எவ்வளவு உணர்வு மிக்க ஒரு போராட்டம். அந்த உணர்வுகளை பயன்படுத்தி அரசியல் தங்களுடைய லாபத்திற்காக, தனிநபர் லாபத்திற்காக வந்து இதை மேற்கொள்வது வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விடயம்.
தவறு. அடுத்தது என்னென்னா, இப்போ அந்த நான் சொன்னது போல் இப்போ நாங்கள் எல்லாம் சில மீம்ஸ்கள் நகைச்சுவைகள் எல்லாம் ஏன் சொல்கிறோம்டா, ஒரு கர்த்தால் இவர்களுடைய தனிலாப அரசியலுக்காக ஒரு கேளிக்கை விடயமாக மாற்றப்பட்டது.
மீண்டும் மீண்டுமே மக்களை துன்புறுத்துற விதத்தில் தான் இவர்கள் செயற்படுகிறார்கள். தனிநபர் லாபத்திற்காக மக்களை மீண்டும் மீண்டும் துன்புறுத்துகிறீர்கள்.
அதில் sumanthiran ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார், ஜாலில் இது தெரிவிக்காது, ஆதரவு தெரிவிக்கவில்லை, தனக்கு எனக்கு வெட்கமாக இருக்குன்னு சொல்லியிருக்கார்.
அதே நேரத்தில் வடகிழக்கில் வந்து கிழக்கு மாகாணங்கள் பல இடங்களில் வந்து மூளையில் வாழுகின்ற தமிழர்கள் கூட கர்த்தாலை அனுஷ்டிக்கின்ற அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் தமிழர்களுடைய பாரம்பரியமான யாழ்ப்பாணத்தில் வந்து கர்த்தாலை அனுஷ்டிக்க முடியாதது வந்து தனக்கு கவலையாக இருக்கு, அதே நேரத்தில் வெட்கமாக இருக்கு என்ற அந்த சொல் பயன்படுத்தியிருக்கார்.
அது மட்டும் இல்லாமல் முல்லைத்தீவில் சில இடங்கள் மூடினேன்னு சொன்னார்கள். ஆனால் அதை பார்த்து தெரியலை.
இல்லை, முல்லைத்தீவில் ஆதரவு தந்தேன்னு சொல்லியிருந்தார்கள்.
இப்போ
ஆனால் புதுக்குடியிருப்பில் எல்லாருமே கலகலப்பாக தான் தெரிந்தார்கள்.
பெரிய கலாலப்பா கடையெல்லாம் திறக்கப்பட்டிருந்தது.
அது ஒரு கதை.
அது மட்டும் இல்லாமல் என்ன இடம் வவுனியா ஏற்கனவே சொல்லியது போல அவர்கள் ஆதரவு இல்லை,
வர்த்தக சங்கம் ஆரம்பத்தில் அனுமதி கொடுக்கல, நாங்கள் செய்ய மாட்டோம், உங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லியிருந்தார்கள்.
வவுனியா ஆதரவு
ஆனால் பிற்பட இடங்களில் வந்து முரண்பட்டும் கொண்டார்கள்.
ஏன்னா சில தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அந்த குறிப்பிட்ட இந்த வர்த்தக சங்கத்தில் இருக்க தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கும் இந்த அமைப்பினுடைய தலைவருக்கும் இடையில சண்டை என்ற ஒரு கதையும் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த அவர் ப்ரெஸ் மீட் வைக்க இவர் திரு உடனே வந்து குழப்புறார், அதை குழப்புற மாதிரி கதைக்கிறார்.
அந்த ரீதியிலே வந்திருந்தது வீடியோக்கள் வெளியாக.
அது மட்டும் இல்லாமல் அவரும் மாறி ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை பிடிச்சது.
மாறி மாறி மாறி
அப்போ அவர் என்ன கருத்து சொல்றாருன்னா, வவுனியாவுக்கண்டு ஒரு வர்த்தக சங்கம் இல்லை, ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஒரு வர்த்தக சங்கம். அப்போ வவுனியா வர்த்தக சங்கம் என்று தனிப்பட்ட ரீதியில் சொல்றது உண்மையிலேயே தவறானது என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார்.
சொல்லியிருக்கார்.
ஆக இப்படியாக பல விஷயங்கள் இந்த கர்த்தாலுக்கான ஆதரவின்மை
ஆனால் அதே நேரத்தில் வந்து நேற்றைய காணொலியில் வந்து ஊடக சந்திப்பில் வந்து sumanthiran அவர்கள் சொல்லியிருக்கிறார், முஸ்லிம் மக்கள் வந்து பெரும்பாலான ஆதரவை தந்திருந்தார்கள்.
அது உண்மை. அது உண்மை. சில இடங்களில் முஸ்லீம் காங்கிரஸ் சொன்னதாலேயோ என்னவோ தெரியல, ஆனால் முஸ்லீம் மக்களுடைய ஆதரவு கொஞ்சம் அதிகமாக இருந்தது இந்த இதுக்கு தமிழ் ஒப்பீட்டளவில் பார்க்க.
உண்மையிலே உண்மையிலே
ஆக இதற்கு தமிழ் மக்கள் ஆதரவு தெரிவிக்காத பிரதானமாக காரணத்தை வந்து மக்கள் மத்தியில் குற்றச்சாட்டு வைக்கிற முகமாகத்தான் அவர்களுடைய ஊடக சந்திப்பு இருந்தது.
உண்மையிலே அவர்கள் பிழை விடையில மக்கள் தான் ஆதரவு தெரிவிக்காத மக்கள் பிழை, அப்படிதான் அவர்களுடைய கருத்துக்கள் காணப்படுகிறது.
மக்கள்
அது உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயம். ஏனென்றால் மக்களை எப்பொழுது நீங்கள் குற்றம் சுமத்துகிறீர்களோ அப்பொழுது நீங்கள் தோற்று போறீர்கள் என்ற அர்த்தம்.
போயிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வவுனியா வர்த்தக சங்கத்தில் இருந்த ஒரு வர்த்தகர் சங்கத்தினர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார்கள். சுமந்திரனுடைய ஆட்கள் வந்து தங்களோட மிரட்டும் உடல் மொழியில வந்து எச்சரித்துட்டு போயினம் என்றதை
உண்மையில அது ஒரு கருத்து இல்லைங்களா? அதே நேரத்தில் அங்கே அந்த வர்த்தக சங்கத்தை அவர்கள் சொன்னா நாங்கள் கடையை பூட்டியிருக்கோம், இவர்கள் சொன்னாங்க இல்லை நாங்கள் கடை பூட்டியில்லை, நாங்களாம் கடை போட்டுருவோம் என்ற ரீதியிலே அவர்கள் கதை திறந்தார்கள்.
நாங்களா கடை போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கடை அடைப்பு செய்ய வேண்டும் என்றால் அது எங்களுடைய தனிப்பட்ட ரீதியான விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்ப சேர்ந்தது. அப்போ நாங்கள் அதை செய்கிறது வந்து உண்மையிலேயே மக்களுக்கு தேவைன்னா நாங்கள் செய்வோம்.
நாங்கள் செய்கிறோம், நீங்கள் சொல்ல தேவை அவசியம் இல்லை.
நீங்கள் தனிப்பட்ட ரீதியாக சொல்லுதில்லை. அது மட்டும் இல்லாமல்
மக்கள் மீண்டும் மீண்டும் என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாரும் ஒண்டா வாங்கோ ஒண்டா வாங்கோ என்ற ரீதியில அங்கே கேட்கிறாரு. நீங்க தனித்தனியா ஒன்றும் செய்ய தேவையில்லை, எல்லாரும் ஒண்டா வந்து ஒரே குரல்ல கேளுங்க.
இப்போ தனிப்பட்ட ரீதியாக செய்கிறேன்னா ஒன்று பதவி நிலை காரணமாக அல்லது அரசியல் சுயலாபம் காரணமாக.
சுயலாபத்திற்காக
அரசியல் சுயலாபம் தான் பதவி நிலை. ஆகவே மாநசபை தேர்தலுக்கான அடுத்த வெள்ளோட்டமாகத்தான் சுமந்திரனுடைய இந்த கர்த்தால் அமைந்திருக்கின்றது
அமைந்ததா அல்லது என்று நாங்கள் பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஆகவே இது பெரிய ஒரு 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 பிரச்சனையாக போன நேரத்தில் அண்மையில் sumanthiran சொல்லியிருந்தால் தான் தொலைபேசி மூலமாக எனக்கு அழைப்பு வந்தது. ஆண்ட்ரா குமார் sanakiyan அமைச்சர் பிமல் ரத்நாயக்கிட்ட நாங்கள் எல்லாம் நடைமுறை எடுத்துட்டு இருந்தான், நடவடிக்கை எடுத்துட்டு இருந்தானே, பிறகு என்னத்துக்கு நீங்கள் கர்த்தால் வைக்கிறீங்க என்ற பேரில்
எல்லாம் நடவடிக்கை என்று பார்த்தால் 3 இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கைது செய்யப்பட்டது. ஆனால் அது முதலே கைது செய்யப்பட்டுட்டார்கள்.
அது வேறு கதை. அதில் ஒரு ஆள் வந்து தாக்கி அந்த இளைஞரை தாக்கிய குற்றச்சாட்டில், மற்றவர்கள் வந்து அனுமதியின்றி அந்த இளைஞரை உள்ளே கூப்பிட அந்த குற்றச்சாட்டில்.
ம் ம்
உண்மையிலே இது பார்க்க போனால் அவர் அனுமதியின்றி போக இல்லை தானே.
ம்
மீண்டும் மீண்டுமே அந்த இளைஞர் மீது தான் குற்றம் சுமத்தப்படுகிறது. அனுமதியின்றி போன அனுமதியின்றி அந்த சொல் பயன்படுத்துவதின் நோக்கம் என்ன என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
ம் அடுத்ததாக sumanthiran அவர்களை விமர்சிச்சிருக்கிறார் உதய கம்மன்பில அவர்கள். ஏன்னா ரெண்டு விதத்தில், ஒன்று வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வந்து முதல் கர்த்தால் இராணுவத்தினரை அகற்றும் பணியில் ஈடுபட்டார், மக்கள் பாதை என்ற ஒரு துணிப்பொருள்ல. அதைத்தான் இப்போ sumanthiran செஞ்சு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு பேரையும் ஒப்பிட்டளவிலேயே ஒப்பிட முடியாத இரு நபர்களை ஒப்பிட்டிருக்கிறார்.
ஒப்பிட்டிருக்கிறார்கள். உண்மையிலே வந்து உதயன் கம்மம்பில வந்து விடுதலை புலிகளும் சரி, அல்லது சில இடங்களில் வந்து தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற வேளையில் வந்து சரி, சில எதிர்ப்பான ஒரு கருத்துக்களை அல்லது எதிர்ப்பான அலைகளை உருவாக்கி கொள்பவர் தான் அந்த உதயன் கம்மம்பில என்பவர் என்று நாங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் sumanthiran அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, விடுதலை புலிகளுக்கு எதிரானவர், தமிழ் மக்களுடைய தேசியத்துக்கு எதிரானவர். சில காணொலிகளில் வந்து sumanthiran அவர்களே சொல்லியிருக்கிறார், நான் என்னை இப்படி எதிரானவர்கள் என்று மக்கள் பார்க்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் வந்து உதயன் கம்மம்பில இப்படி கதைப்பது வந்து எப்படி ஒன்றுக்கொன்று முரண்பாடான ஒரு விடயம்தான் என்றுதான்
இப்படி ஒன்று வந்து அனுரா டீமிட்ட இருந்தும் எதிர்ப்பு தான் வந்தது, ஆளுங்கட்சிகிட்டேருந்து எதிர்ப்பு தான் வந்த கருத்தால். அது வளமையாக தமிழர்கள் சார்ந்து எடுக்கப்படுகின்ற நிலைப்பாடுகளுக்கு இது வாரது. இது தமிழர்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்பு வந்தது வந்து உண்மையிலேயே இந்த கர்த்தாலுக்குரிய தோல்வி என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது, சுமந்திரனுக்குரிய தோல்வி என்று தான் சொல்லணும். சுமந்திரனோ இல்லை தமிழரசு கட்சிக்குரிய தோல்வி என்று ஒரு சிலர் சொல்லியிருந்தார்களே.
தமிழரசு கட்சியினுடைய தோல்வியோ என்றுதான் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது கர்த்தாலுக்குரிய தோல்வி என்ன, கர்த்தாலுடைய தோல்வியோ இல்லை தமிழ் மக்களுடைய தோல்வியோ அல்ல.
அது மட்டும் இல்லாமல் இந்த இது என்ன சுமந்த்
சொந்த கட்சிக்காரர் ஆதரவு தெரிவிக்கல யாழ்ப்பாணத்துல, அவருடைய கடையை கூட திறந்திருந்தது.
அப்போ அப்போ அந்த நிலைமையில இருக்கண்டா இந்த அண்மையில கூட sumanthiran சொல்லி இருக்காட்டிக்கு தமிழரசு கட்சியிலேருந்து நேரடியாகவே வந்திருந்தார். முதல் sumanthiran தான் இதை
உண்மையிலேயே வந்து தனிப்பட்ட நபருடைய ஒரு முடிவாகத்தான் அறிவிக்கப்பட்டது என்றதெல்லாம் மக்கள் நோக்கினார்கள்.
அறிவிக்கப்பட்டது. ஏன்னா முதல் ஒரு ஊடக சந்திப்பில் sumanthiran சொல்றார், சொன்னா அப்புறம் தமிழரசு கட்சி
இது வந்து கட்சி ரீதியான அறிக்கையில் முதலாவதாக வெளியிடப்பட்டிருந்தால் ஒரு கட்சியினுடைய போராட்டம் அல்லது 8 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியினுடைய ஒரு போராட்டமாக கருதப்பட்டிருக்கும்.
கருதப்பட்டிருக்கும்.
இப்ப இது வந்து எவ்வாறு திசை திருப்பப்பட்டதா அல்ல அதான் உண்மையான எனக்கு தெரியவில்லை.
ஒன்று வந்து இவர்
ஒருவருடைய போராட்டம் ஒருவர் அறிவித்ததால் இது நடைபெறுகிறது என்ற ரீதியில பார்க்க
sumanthiran முதல் அறிவிக்காம தமிழரசு கட்சி அறிவிச்சிருந்தா இந்த நிலைப்பாடு வந்திருக்கும். ஒன்று இவர்களே கலந்து ஆலோசிச்சுட்டு சுமந்திரன்ட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் செயலாளர் தான்.
செயலாளர் தானே,
ஆனால் ஊடக சந்திப்பில் வந்து விஷயம் ஊடக பேச்சாளர் தான் சொல்லணும்.
ஊடக பேச்சாளர்.
ஆனால் sumanthiran சொல்லிட்டார், சரி அதை விடுவோம். அப்போ அந்த விஷயத்தில் வந்து sumanthiran முதல் சொன்ன அப்புறம் தான் கலந்துரையாடல் நடந்ததா, இல்லை ஏற்கனவே கலந்துரையாடல் நடத்தினா அப்புறம் sumanthiran வந்து சொன்னவரா, இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்கு.
ஆனா இது வந்து நீங்கள் ஒரு விதத்துல வெற்றி கொண்டிருக்கலாம். என்ன மக்களுக்கு ஒரு தெளிவூட்டல் வழங்கி இருக்கலாம். முதலாவதாக உங்களுடைய செயற்பாடுகள் வந்து இது கட்சியினுடைய போராட்டமாக நீங்க அறிவித்திருக்கலாம்.
ம்
அது அப்ப மக்கள் தவறாக விளங்கி இருந்தா கூட நீங்கள் சொல்லி விளக்கப்படுத்திருக்கலாம்.
ம் ம் ஆகவே இப்படியாக பல விடயங்கள் வெளியாக இருந்தது.
மக்கள் நம்புவார்கள் என்ன
குறிப்பாக இந்த மிரட்டியது தவறு. மக்களை மிரட்டி என்ன தொனியில பேசினார்கள் என்று வர்த்தக சங்கத்தின் சார்பில் சொல்லியிருக்கின்றார்கள்.
சொல்லியிருக்கிறார்கள்.
அது பிழையான விஷயம். என்ன அப்படி நடந்திருந்தால் அது பிழையான விஷயம்.
இது வந்து உணர்வு ரீதியாக கடைபிடிக்கப்பட்டாலும் அது தனிப்பட்ட மனிதர்களுடைய விருப்பம்.
விருப்பம்
நான் கடைபிடிக்கணுமா இல்லையான்றது நீங்க வெருட்டுவதோ அல்ல வற்புறுத்துவதோ தவறான விடயம்.
அடுத்த வந்து உணர்வு ரீதியான விடயங்களை வந்து நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி திணிக்கல. அது என்ன சொல்றது, அது தானா வரணும் அவங்களுக்கு.
போஸ்ட் பண்ணி அதுக்கான அவசியம் இல்லை. அதுக்கான அவசியம் இல்லை. நீங்க சரியான முறையில் செயற்பட்டால் அது தானாகவே மக்கள் கொள்ளுவார்கள்.
தானா வரணும், தானா வரும். ஆகவே அந்த விஷயங்கள்ல கொஞ்சம்
மீண்டும் மீண்டும் மக்களை பழி சுமத்துவதை நிறுத்திவிட்டு நீங்கள் சரியாக நடந்து கொள்ளுங்கள்.
இனி வருங்காலங்களில் அரசியலும் இப்போ மாகாண சபை தேர்தலில் வார வருஷம் 6 மாதத்துக்குள்ளே நடத்த போகிறோன்னு சொல்லியிருக்கணும். பார்ப்போம் இந்த மாகாண சபையில் அது
இதுல இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை பிரதேசத்தில் அந்த வீரமுனை என்ற பிரதேசம் காணப்படுகிறது.
ம் ம்
அது வீரமுனை பிரதேசம் இல்லை, அது எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள், தமிழ் மக்களுடைய தொடக்க புள்ளி என்று நாங்கள் சொல்லலாம்.
ம் ம்
அந்த வீரமுனை பிரதேசத்தில் வந்து பெயர் பலகை நடுவதில் வந்து சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது.
ஆ
அந்த சில பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து அதுக்கு எதிராக செயற்பட்டிருக்கிறார்கள். வீதி அபிவிருத்தி சபை தான் இந்த இதை நடுறது.
ம் ம் பேர்
அப்போ அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கே ஒரு பிரச்சனை ஒன்று நடைபெற இருக்கிறது. அங்கே ஒரு
இந்த பேர்பலைன்னா பிரதான பேர்பலையில் வீதி வச்சு தான் நடும். இந்த சின்ன ஒழுங்குகள் அதில் இருக்கிறத அனுமதி கேட்டுட்டு நாங்கள் நடலாம்.
வீதி அபிவிருத்தி சபை வந்து ஒரு பெயர் பலகை நடுவதற்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. அவர்கள்
இல்லை இல்லை, நான் சொல்றேன், நாங்கள் ஏதாவது சில சங்கங்கள் அமைப்புகள் உள்ளுக்க நடுறதுண்டா அனுமதி கேட்டு நடலாம்.
இப்போ புது புது பெயர் பலகை அல்ல புது ஊர் உருவாக்கம் பண்ணால் அதெல்லாம் ப்ராசஸ் இருக்குது.
ம்
இது வழமையாகவே அந்த ஊர் ஒன்று இருந்திருக்கு. அந்த ஊரில் பெயர் பலகை இருக்குது.
பிரதான பேர்பலகை
அதை நடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ தடையன்று இல்லை, முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கு. அதனால் அந்த வீரமுனை பெயர் பலகை கூட நடைமுறையில் ஏன் அந்த வரவேற்பு ஒரு வளைவு ஒன்று அமைப்பது கூட கடந்த காலங்களில் முயற்சி செய்யப்பட்டிருந்தது வீரமுனையை அடையாளப்படுத்துவதற்காக.
ம் ம் ம்
ஆனால் அதுவும் தடுக்கப்பட்டிருந்தது கடந்த காலங்களில்.
சரி, அது அவர்களுடைய அந்த சில முரண்பாடு காரணமாக அது பாரு இந்த மாநசபை தேர்தல் சம்பந்தமாக அறிவிச்சிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக இந்த யாரெண்டா இந்த மாநசபை தேர்தல் 6 மாதத்துக்கு நடக்க வேண்டிய ஆளுங்கட்சி தெரிவித்திருக்கு. வேற வருஷம் 6 மாதத்துக்குள்ள, வார வருஷம் தொடங்கி 6 மாதத்துக்குள்ளே நடக்கும்னு சொல்லியிருக்கிறார். இதில் தமிழ் கட்சிகள் எப்படி செயற்படணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. உண்மையிலே அது சாத்தியமா இல்லையோன்றது வேறு விஷயம்.
ஒன்றிணைந்து செயற்படணும் என்று சொல்லலாம்.
ஒன்றிணைந்து செயற்படணும்.
ஆனால் நடைமுறை சாத்தியமா?
என்ன பிரச்சனைடா, வடக்கு மாகாணம் ஃபுல்லாக ஒன்றிணைந்து கிழக்கு மாகாணம் முழுவதும் ஒன்றிணைந்து, இப்போ எல்லாமே ஒன்றிணைவில் தான் நடக்கும். இப்படி மாநசபை தேர்தல் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு தேர்தல் தானே.
தேர்தல்
அப்போ இப்போ வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் இந்த 2 மாகாணங்களையும் இருக்கிற தமிழ் கட்சிகள் ஒன்று சேர்ந்தால் சிங்கள கட்சிகளோ அல்லது தெற்கில் இருக்கிற கட்சிகளையோ கொண்டு வர்றதே மிகப்பெரிய அடியாக இருக்கும் தென்னிலங்கை கட்சிகளுக்கு. என்ன சொல்ற?
தன் இலங்கை கட்சிகளை நாங்கள் அவ்வாறு பார்க்கிறதை விட இன்னொரு விதத்தில் பார்க்கலாம். தமிழ் மக்களுடைய உரிமைகளை காக்கக்கூடிய கட்சிகள் அல்ல தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை அல்ல சிறுபான்மையினருடைய இருப்பை பாதுகாக்கக்கூடிய கட்சிகள்
கட்சிகளை பாதுகாக்க கட்சிகளை உள்ள விட்டு அதற்கு எதிராக செயற்படுற கட்சிகளை வெளியில விடக்கூடிய சந்தர்ப்பம் இவர்கள் ஒன்றிணைந்தால் நடக்கும்.
இருக்கலாம். இருக்கலாம்
தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் ஒன்றிணைந்தால் நடக்கும். பாபம் மாநசபை எப்படி அமைய போன்றதன்
அமைய போகிறது. ஆனால் மாகாண சபை அமையாது என்று சில அரசாங்க தரப்பு எம்பிமார்களே சொல்லியிருக்கிறார்கள்.
சொல்ல பிரதி அமைச்சர் இல்லை, மாநசபை அமையாத நிலை தேவையில்லை என்று
தேவையில்லாத ஒன்று என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த காலங்களில் மாகாண சபை இல்லாமல் இயங்கினது தானே நாடு.
அவர்கள் மட்டுமா சொல்கின்றார்கள்? எங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாடில் பயணிக்கிற சில பேரே சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க மாநசபைக்கு தாங்கள் ஆதரவில்லை என்று.
இல்லை என்று அப்ப இது
ஆனால் எலெக்ஷன் வச்சா அனுப்பினோம். இப்படியாக பல விஷயங்கள் தொடர்ந்து எங்களுடைய தமிழ் அரசியல் பரப்பிலையும் தென்னிலங்கை அரசியல் பரப்பிலையும்
நாங்களே மாகாண சபை தான் தேவை என்று இல்லை, அதை பெற்றுக்கொண்டு அடுத்த படிநிலைக்கு தமிழ் மக்களுடைய உரிமைகளை எடுப்பதற்கான ஒரு படிநிலையாகத்தான் பார்க்கிறோம்.
ஆகவே இப்படியாக பல விஷயங்கள் தமிழ் அரசியல் பரப்பிலையும் தென்னிலங்கை அரசியல் பரப்பிலையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கணும். அந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்காக முஸ்பாதி பொலிட்டிக்ஸ் சேனலோட இணைஞ்சிருங்கோ.
நன்றி, வணக்கம்.